ஒரு வலியிலிருந்து வெளிவரக்கூடிய சக்தி தான் இந்த வாழ்க்கை. இந்த சக்திக்கே உயிர் கொடுக்கின்றவன் தான் இந்த முருகன். இப்பொழுது என்னுடைய வாக்கை நீ கேட்கின்றாய் என்றால் உனக்கு இப்பொழுது நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது என்று நானும் வாக்கு கொடுக்கின்றேன். இந்த வார்த்தைகள் எதற்காக உன்னை இங்கு அழைத்திருக்கின்றது? இன்றைய தினம் சாதாரண தினமா என்று கேட்டால் நிச்சயம் இல்லை. இந்த சொற்கள் திருச்செந்தூரிலிருந்து நேரடியாக உன்னை இப்பொழுது வந்து சேர்ந்து கொண்டிருக்கின்றது. தெய்வீக வாக்கு இது. ஒரு உறவின் நிழல் அல்ல, இது ஒரு உயிரோட்டம். உனக்கு நடந்த அத்தனை துயரங்களையும் நான் பார்த்தேன். அந்த சமயம் முடிந்து விட்டது. இப்பொழுது இந்த நொடி உனக்காக சுழன்று அதிர்ஷ்டத்தின் பக்கம் இப்பொழுது உன்னை அழைத்து வந்திருக்கின்றது. நீ சந்தித்த துயரங்களும் ஒருவர் புரிந்து கொள்ளாத நெருக்கடிகளும் எதுவுமே வீண் அல்ல. ஒவ்வொரு புயலுக்கு பின்னாலும் அமைதி வருவது போல உன்னுடைய வாழ்க்கையிலும் அமைதி வந்து விட்டது. நீ செல்வம் இல்லாமல் இருந்தாய், உறவுகள் உன்னை புரிந்து கொள்ள விடமாட்டேங்கின்றார்கள். முயற்சிகள் பல தோல்வி அடைந்தன, உடல்நிலை சோர்ந்தது, மனதில் உற்சாகம் குறைந்தது. இவை அனைத்துமே ஒரு தேர்ச்சி தான். ஆன்மீகத்தில் நீ கண்டிருந்த தேர்ச்சி. முருகனிடம் ஒருவன் தனிமையில் பேசும் ஒவ்வொரு நொடியும் அது பக்தியினுடைய உச்சம். அவன் அப்பனாகும் தருணம் வாழ்க்கையின் மிகப்பெரிய திருப்பம். நான் இருக்கின்றேன் என்று சொல்வது எளிது, ஆனால் நான் உன் அப்பன் முருகன் என்று சொல்வது என்பது தந்தை தன்மையுடன் கூடிய பரிபூரண பாதுகாப்பு. அந்த வாக்கு உன்னுள் நம்பிக்கையை விதைக்கக்கூடியது. அந்த வாக்கு உன் இரவுகளை இருட்டல்ல, அது ஒளிமிக்கதாக மாற்றக்கூடிய வாக்கு. அந்த வாக்கை தான் இப்பொழுது நான் கொடுத்து கொண்டிருக்கின்றேன், நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். நீ இப்பொழுது என்னை பார்க்கும் இந்த நொடி ஒரு எளிய சந்தர்ப்பமா? உன் வாழ்க்கையினுடைய திருப்பத்திற்கான புள்ளி. ஒரு வாகனம் சிறிது நேரம் பழுதடைந்தாலும் சரி, செய்யப்பட்டதும் பல மடங்கு வேகத்தில் செல்லும் அல்லவா? அதுபோல நீயும் இன்று வரை நின்றிருந்தாய், இன்றிலிருந்து ஓடப் போகின்றாய். முருகனின் வாக்கு அதற்கே காரணம். இந்நொடியிலிருந்து உன்னுடைய முகத்தில் ஒளி பிறக்கப் போகின்றது. உன்னுடைய கால்கள் தெளிவான பாதை அடைய போகின்றது. உன்னுடைய மனம் புதிய பாடலை பாட ஆரம்பிக்கப் போகின்றது. வாழ்க்கையை வென்றவர்கள் யார்? சிரித்தவர்கள் அல்ல, அழுத பிறகும் எழுந்தவர்கள்தான். அழுத கண்கள் பக்தியில் மூழ்கும் பொழுது அதிலிருந்து வெளிவரும் நீர்தான் அருளின் வடிவம். மனசாட்சியோடு வாழும் ஒருவரை உலகம் முடியாது வீழ்த்துவதற்கு. முருகனை நினைக்கும் ஒருவர் தாமே விழுந்தாலும் அவரால் எழுந்துவிட முடியும். உனக்குள் இருக்கும் அந்த பசுமையான சிந்தனை தான் உன்னை உயர்த்தும். வாழ்க்கை போட்டியல்ல, பயணம். அந்த பயணத்தில் தெய்வத்தின் அத்தனை அருளையும் கடைபிடித்து கொண்டே வந்தால், கவனித்து கொண்டே வந்தால் முன்னேற்றம் என்பது அதிவேகமாக கிடைத்து கொண்டே இருக்கும். நீ யாரையும் வீழ்த்த வேண்டியதில்லை, நீ உயர்ந்தாலே போதும்.
வெற்றி என்பது பிறரை முந்துவதிலா இருக்கின்றது? அது உன் நேற்றைய தோல்வியை மிஞ்சுவதில் தான் இருக்கின்றது. இன்று நீ எங்கே இருக்கின்றாயோ அங்கே இருந்து ஒரு அற்புதத்தை இப்பொழுது நான் ஆரம்பித்து வைக்கின்றேன். வாய்ப்பு இல்லையே என்று அழாதே, வாய்ப்பு உன்னை தேடி வருகின்றது. உன்னுடைய வீட்டு வாசலில் விருந்தாளியாக அல்ல, உறவினராக முருகனே வந்து நிற்கப் போகின்றேன். நீ வாசலை திறக்காமல் இருக்க முடியாது. காரணம், உன் உள்ளத்தின் கதவுகள் எனக்கே சொந்தமானவை. இப்பொழுது ஒரு புதிய பகுதி ஆரம்பிக்கின்றது. இந்த காலம் உனக்கு நண்பனாக வருகின்றது. நீ எதிர்பார்க்காத அன்பு, ஆசீர்வாதம், செல்வம், சந்தோஷம் எல்லாம் உன்னை தேடி வரும். முருகனுடைய அருள்வாக்கு யாரையும் கைவிட்டதே கிடையாது. நீ வேண்டியதை பிரார்த்தனை செய், நான் தருவேன். நீ விழித்திருக்க முடியாது. உன்னை இருளிலே நான் வைத்திருக்க மாட்டேன். நீ விழமாட்டாய். உன் பின்புலத்தில் நானே இருக்கின்றேன். முன்னே வா, நானும் வருகின்றேன். உன் அப்பன் முருகன் நான் உனக்காக வாக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றேன். இந்த வாக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயம் பலிக்கும். சர்வ நிச்சயமாக வாழ்க்கை உனக்கு பல பாடங்களை இது நாள் வரை கற்றுக் கொடுத்திருக்கின்றது. உன்னுள் பூக்கக்கூடிய அந்த நம்பிக்கை, ஒரு மலர் பூக்க தேடும் அந்த நீர், மண், சூரியன் எல்லாம் அதற்கு தேவையானது போல உன்னுடைய வாழ்க்கையின் புதிய ஆரம்பத்திற்கு தேவையான ஒவ்வொரு அருளும் ஒரு அணுவாக உன் வாழ்வில் கலக்க ஆரம்பித்திருக்கின்றது. வாழ்க்கை மெதுவாக மேலேறுவது போல தோன்றலாம். ஆனால் உண்மையில் உள்ளிருந்து உருக்கொண்டு நீ ஏற்க முடியாத இழப்புகளையும் தாங்க முடியாத காலங்களையும் கடந்த பின் அது புது காலை உனக்காக எழுகின்றது. மனதின் பசிக்கு உணவாக இருக்கின்றது இந்த பக்தி. மனசாட்சி கொண்ட வாழ்க்கை என்பது ஒரு புனித யாத்திரை. முருகன் உன்னை அழைத்து செல்வது ஒரு கோயிலுக்கு மட்டும் அல்ல, உன் உள்ளத்தின் வெளிச்சம் நிறைந்த பாதைக்குதான். நீயே கோவில், நீயே வாசல், நீயே அர்ச்சனை. அதனால் உன் வாழ்வில் ஒவ்வொரு நிமிஷமும் புனிதமான நிமிடங்கள். தோல்வியின்றி வெற்றி இல்லை என்பது பழமொழி மட்டுமல்ல, அது பக்தர்களுக்கான உண்மையும் கூட. தோல்வி என்பது தடையல்ல, அது திருப்பம். முருகனிடம் ஒரு மனமுடைந்த பிள்ளை அழுதால் அந்த அழுகையும் ஒரு பூஜைதானே. அழகான எதிர்காலம் உன் வழியில் வந்து விட்டது. ஆனால் நீ பார்ப்பதற்கான கண்கள் திறக்கப்பட வேண்டும். ஒரு மரத்தில் பல இலைகள் உண்டு, ஆனால் வெறும் ஒரு சில இலைகள் தான் பசுமையோடு இருக்கின்றது. அதுபோல கோடிக்கணக்கான மக்களில் முருகன் நீயே தேடி இருக்கின்றாய். அதனால்தான் இன்று என்னை தேடி நீ வந்திருக்கின்றாய். உன்னை நோக்கி நான் வந்திருக்கின்றேன். உன் நெருங்கிய வரலாறு இது. நீ இன்று வாழ்வதற்கான பெரிய அருள் உனக்கு கிடைத்திருக்கின்றது. நீ வளர்ந்தே தீர வேண்டும். என் வாக்கை கேட்ட இந்த நொடி முதல் உன்னுடைய வாழ்க்கைக்கு நல்ல நேரம் ஆரம்பம். இது நாளைய ஆசை அல்ல, இன்றைய சத்தியம். முருகனுடைய வாக்கு கால வரம்புக்குள்ளானது அல்ல. அந்த நொடிகளில் நன்மையை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியது. நீ எப்பொழுது என்ன செய்கின்றாய் என்பதை விட இப்பொழுது நீ என்ன நம்புகின்றாய் என்பதில் தான் நான் முக்கியத்துவத்தை வைக்கின்றேன். நம்பிக்கையோடு வாழும் ஒரு பக்தன் உலகையே மாற்றுகின்றான். இது இந்த வாக்கு உனக்கே உனக்கான வாக்கு. உன் வாழ்விற்காக எடுத்துக்கொள். அது உன்னுடைய வாழ்க்கையின் புதிய பிறப்பாக இருக்கும். எங்கே எல்லாம் துன்பத்தை சந்தித்தாயோ அந்த இடத்திலெல்லாம் இனி இன்பத்தை நீ காண்பாய். உன் வாழ்க்கையில் இன்று வரை நடந்தது எல்லாம் ஒரு தேர்வு. ஆனால் இப்பொழுது நீ தேர்ச்சி பெறப் போகின்றாய். என் வாக்கை கேட்ட இந்த நொடி முதல் நல்ல நேரம் உனக்கு ஆரம்பமாகி விட்டது. தோல்விகள் இது நாள் வரை உன்னை ஒரு வழி செய்திருக்கலாம். ஆனால் உன் உள்ளத்திலிருந்து எழக்கூடிய இந்த நம்பிக்கை எப்பொழுதும் உன்னை யாராலும் அழிக்க முடியாது. உன் பக்தியின் வழியில் ஜெயம் கொடுக்கக்கூடிய தீர்க்கம் இருக்கின்றது. நீ வாழ்த்துக்களை தேடாதே. ஏனென்றால் முருகனே உன்னை கண்டுபிடித்து வாழ்த்து சொல்ல வந்திருக்கின்றேன். மாறும் காலம் என்பது வெளி உலகத்தில் ஆரம்பிப்பது இல்லை, உன் உள்ளத்தில் இருந்துதான் பிறக்கின்றது. உன் ஒவ்வொரு கண்ணீரும் முருகனுக்கான பூஜையாகவே போகின்றது. நீ நம்பிக்கை வைத்திருக்கின்ற அதுவே உன் சக்கரம் போல உன்னுள் சுழலத் தொடங்கிவிட்டது. இந்த நொடி புரியாத நிமிடமாக இருக்கலாம். ஆனால் அதன் பின்னால் நீ திரும்பி பார்த்தால் வாழ்க்கையின் திருப்பத்தை நீ காண்பாய். மனது வலுவாக இருக்கட்டும். முடியும் என்ற நம்பிக்கை மூச்சாக இருக்கட்டும். உன்னை நான் தேர்ந்தெடுத்து விட்டேன். உன் தோளில் என் கையை நான் வைத்து விட்டேன். நீ பயப்படாதே. நிஜமாகவே உன்னுடைய வாழ்க்கை நல்ல பாதையை நோக்கி பயணிக்க தொடங்கி விட்டது. நல்ல நேரத்தை நோக்கி பயணிக்க தொடங்கி விட்டது. நீ இழந்ததை நினைத்து கண்ணீர் வடிக்கலாம். அதை மீறி வாழ துணிந்தவனாக நீ மாறியும் இருப்பாய். உன்னுடைய முயற்சி எல்லாம் இனி வெற்றி கொடியை கட்டும். உன் வாழ்க்கை ஓர் நல் முகம்தான். நன்மையின் பூக்கள் உன் பாதங்களை வந்து சேர்ந்து உதிரத் தொடங்கும். நல்லது நடக்கும்.